தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய வேத அறிவை வளர்த்து கொள்ளும் விதமாக வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும் அது எது? ஏ பாசம், பி அன்பு, சி நேசம், டி பக்தி. இதற்கு சரியான விடை பி சகலத்தையும் தாங்குவது அன்பு. இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இரண்டாவது கேள்வி, யூதா கோத்திரத்தார் என்ன செய்தவுடன் தங்களை எதிர்த்து போரிட வந்தவர்கள் தங்களுக்குள் வெட்டி கொண்டார்கள்? ஏ துதி செய்த போது, பி ஆராதனை செய்த போது, சி ஜெபம் செய்த போது, டி போரிட்ட போது. இதற்கு சரியான விடை ஏ துதி செய்ய தொடங்கின போது எதிரிகள் தங்களுக்குள் வெட்டி கொண்டார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மூன்றாவது கேள்வி, மருத்துவச்சிகள் வரும் முன்னே பிள்ளைகளை பெற்ற ஸ்திரீகள் யார்? ஏ எபிரேய ஸ்திரீகள், பி மோவாபிய ஸ்திரீகள், சி அம்மோனிய ஸ்திரீகள், டி யூத ஸ்திரீகள். இதற்கு சரியான விடை ஏ எபிரேய ஸ்திரீகள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான்காம் கேள்வி, எருசலேமில் 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளை கொன்றது யார்? ஏ பிலாத்து, பி ஏரோது, சி பார்வோன், டி நேபுகாத்நேச்சார். இதற்கான சரியான விடை பி ஏரோது. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஐந்தாவது கேள்வி, கர்த்தருடைய சந்நிதியில் தன் இருதயத்தை ஊற்றின பின்பு துக்கமுகமாய் இராதது யார்? ஏ ராகேல், பி எலிசபெத், சி ரெபேக்காள், டி அன்னாள். இதற்கான சரியான விடை டி அன்னாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆறாவது கேள்வி, தாவீதை தூஷித்துக் கொண்டே வந்த சவுல் வம்சத்தான் யார்? ஏ பர்திமேயு, பி அல்பேயு, சி ஊசாய், டி சீமேயி.
இதற்கான சரியான விடை டி சீமேயி. இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஏழாவது கேள்வி, தாவீது ராஜா பயந்து ஓடின தன் சொந்த மகனின் பெயர் என்ன? A Amnon, B Nathan, C Absalom, D Solomon. இதற்கு சரியான விடை சி அப்சலோம். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். எட்டாவது கேள்வி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என இயேசு யாரிடம் சொன்னார்? ஏ மரியாளிடம், பி மீகாளிடம், சி மார்த்தாளிடம், டி அன்னாளிடம். இதற்கான சரியான விடை சி மார்த்தாளிடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். ஒன்பதாவது கேள்வி, பைபிளில் உள்ள மொத்த புத்தகங்கள் எத்தனை? ஏ 66 புத்தகங்கள், பி 39 புத்தகங்கள், சி 150 புத்தகங்கள், டி 50 புத்தகங்கள். இதற்கு சரியான விடை ஏ 66 புத்தகங்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்களும் ஆக மொத்தம் 66 புத்தகங்கள் உள்ளன. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.